கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை உள்ளிட்ட பல்வேறு வெற்றி படங்களை வழங்கியவர் இயக்குனர் வி சேகர். இவர் வள்ளிமலை வேலன் என்ற படத்தின் ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அகில உலகத்துக்கும் தற்போது முருகன் தான் சூப்பர் ஸ்டார் ஆகிவிட்டார். ஆன்மீகம், அரசியல், சினிமா எல்லாவற்றிலும் இப்போது அவர்தான் சூப்பர் ஸ்டார் என்று பேசினார். வடநாட்டில் ராமர் ஃபேமஸாக இருந்தார். தற்போது வடநாட்டிலும் முருகர் தான் ஃபேமஸ் ஆகிவிட்டார் என்று கூடுதலாக ஒரு வம்பை இழுத்து விட்டிருக்கிறார். இயக்குனர் வி சேகர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம்.
வள்ளிமலை வேலன் விழாவிற்கு சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய வெற்றி இயக்குனர் உதயகுமார், நம்ம பேரரசு, இவங்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவங்க. மங்கை ஹரிராஜன் சீரியல் சினிமா ரெண்டுலையும் வெற்றி படம் கொடுத்தவர். இன்னும் நண்பர் தயாரிப்பாளர்கள்லாம் இருக்காங்க. எல்லாருமே தெரிஞ்சவங்க தான். எல்லார் பேரையும் நான் சொல்லிட்டா நான் எப்பயுமே வந்து கூட்டத்தில் வந்து கடைசியாக தான் போவேன், எல்லாத்தையும் கேட்டுட்டு. இன்னைக்கு முதல்ல அவசர அவசரமாக நான் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக போக வேண்டியதுனால நான் பேர் தனித்தனியாக பேர் சொல்ல முடியல. இந்த வள்ளிமலை வேலன் வந்து படம் வெற்றி பெறணும். இது வந்து எடுக்கப்பட்டது வந்து இங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நம்ம ஊர் வள்ளிமலை, வேலூர் பக்கத்தில் இருக்கிற வெள்ளிமலையில். அது எங்கள் ஊர் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர். இது இப்போ ஏதோ சில முருகன் சீசன் நினைக்கிறேன் இப்போ. அதை ஒரு பக்கம் அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு போட்டுட்டு இருக்காங்க, மாறி மாறி போடுறாங்க இல்லையா? டெல்லியில் இருக்கிறவங்களாம் கூட விடுறதில்ல முருகனை. அகில உலக ஃபேமஸ் முருகன். இந்த சீசன்ல முருகன் பேர் வச்சதுனால அவர் வெற்றி பெறுவார்ன்ற எனக்கு தோணுது. முருகன் தான் இப்போ சூப்பர் ஸ்டார் இந்த சூழ்நிலையில. ஆன்மீகத்திலையும் சரி, அரசியலையும் சரி, சினிமாவுக்கு வந்துட்டார் அவர். அந்த வகையில இந்த படம் வெற்றி பெறும். அது போடும்போது நீங்க விளம்பரம் போடும்போது கூட அப்படி ஓரமா ஒரு வேல் போட்டிருக்கீங்க. அது அது கொஞ்சம் கொஞ்சம் முருகர் கூட கொஞ்சம் ஒன்று போட்டுருங்க ஓரமா. அதாவது ஆன்மீக படம் மாதிரி இருக்கக்கூடாது, ஆனால் முருகர் ஏதோ உங்க எம்பலம் மாதிரி இருக்கட்டும் ஒன்று. அதுக்கு வந்து சீசன் இருக்கு இப்போ. அதனால இந்த படத்தில் இருக்கிற கதாநாயகன் கதாநாயகி, தயாரிப்பாளரே கதாநாயகன் கதாநாயகி, எப்பயுமே வந்து கதாநாயகன் கதாநாயகன்னா எல்லாம் MGR சரோஜா தேவி மாதிரியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த படத்துக்கு பொருத்தமா இருக்கணும். அந்த படம் எடுக்கிறது கிராம படம்னா கிராமத்துக்கு பொருத்தமா இருக்கணும். சிட்டி படம்னா சிட்டிக்கு பொருத்தமா இருக்கணும். உலக சுற்று வாலிபன் மாதிரி இருந்தா MGR மாதிரி தான் இருக்கணும். இல்லைன்னா உலக சுற்றி பார்க்கறதுல வேஸ்ட் இல்லையா? அந்த மாதிரி வீரபாண்டி கட்டபொம்மன்னா சிவாஜி மாதிரி ஒருத்தர் இருந்தாதான். அந்த மாதிரி இந்த படத்துக்கு ஏற்ற கதாநாயகன் கதாநாயகி.
புதுசு மாதிரியே தெரியல, நல்ல கூச்சம் இல்லாமல் நடிச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. மற்றவங்களும் எல்லாருக்கும் இந்த டெக்னீஷியன்ஸ் எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அந்த நடிகர்களை மட்டும் பாராட்டிட்டு டெக்னீஷியனை விட்டுருவான். ஏன்னா அவங்க பின்னாடி இருக்கிறாங்க, அவங்க தான் ஏற்கிறவங்க, மரத்துக்கு வேறு மாதிரி அவங்க. அந்த கேமராமேன், எடிட்டர், மொத்தம் அதில் இருக்கிற அனைத்து டெக்னீஷியனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தை வந்து நீங்கள் வெளியிடும் பொழுது இப்போ இப்பயே கூட்டம் அதிகமாக இருக்குது, ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இது தேட்டரில் கொண்டு வர்றது எப்படின்னு தான் பார்க்கணும். நம்ம ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் படம் பாதி தான், படம் எடுக்கிறது பாதி தான், ஆனால் அதை ப்ரொமோட் பண்ணுறது பாதி. சில ஆள் வந்து ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருப்பான். அவன் ட்ரெஸ்ஸு அந்த ஹேர் ஸ்டைலில் பார்த்தா எத்தனையும் பொண்ணு திரும்பி பார்க்க அவனை. ஆள் சாதாரண ஆளாக இருப்பான். சில பேர் அழகாக இருப்பான், ட்ரெஸ் பண்ண தெரியாது, நடக்க தெரியாது, பேச தெரியாது. அந்த மாதிரி ஆள் பாதி ஆடு பாதின்றது எந்த காலத்துலையுமே உண்டு. அந்த வகையில படம் எடுத்தா பாதி தான், இந்த படத்தை ப்ரொமோட் பண்றது தான் நம்முடைய வெற்றி இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பள்ளிக்கூடத்துல 6வது படிக்கிற பசங்களுக்கு ஒரு போட்டி வைப்பாங்க, 8 வரைக்கும் படிக்கிறவனுக்கு ஒரு போட்டி வைப்பாங்க, எஸ்எல்சி வரைக்கும் படிக்கிறவனுக்கு போட்டி வைப்பாங்க. அப்போ ஈஸியாக அந்த பசங்க ஜெயிச்சு வெளியில் வர்றதுக்கு நல்லா இருக்கும். 6ல இருந்து எஸ்எல்சி வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஓட்டு பண்ணி வச்சா அவன் வீக்கா இருந்தா கூட எஸ்எல்சி படிக்கிறவன் தான் ஜெயிப்பான். 6வது படிக்கிறவன் என்னதான் ஒன்னாலும் அந்த பெரிய பசங்க கூட போட்டி போட முடியாது. ஒரு காலகட்டத்தில் இங்கெல்லாம் சில்வர் ஜூபிலி படம் கொடுத்தவர் உதயகுமார்லாம், அவர் படம்லாம் தெரியும் உங்களுக்கு, நல்லா தெரியும் உங்களுக்கு. சார் இந்த இவர் பேரரசு விஜய்காந்த் எல்லாருக்கும் நல்ல நல்ல படம் கொடுத்தாங்க. இவங்க படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஆனா அதே அவங்க எல்லாம் இப்ப படம் எடுத்து ரிலீஸ் பண்ணா கூட ஜெயிக்கிறது கஷ்டம். என்ன காரணம்னா, அப்ப நாங்க படம் எடுக்கும்போது என்ன இருந்ததுனாக்கா, பெரிய படங்கள் கூட 250 படத்துக்கு மேல ரிலீஸ் பண்ண முடியாது. 4000 தேட்டர் இருக்குதுன்னா 250 படம் தான் பெரிய படம் ரிலீஸ் பண்ணோம்னா, ப்ரொடியூசர் கவுன்சிலில் இருந்த பொறுப்பு இல்லை, இது அண்ணெல்லாம் இருக்காங்க கேட்டுப்பாரு. நாங்கள் ரூல்ஸ் கொண்டு வந்து வச்சிருந்தோம். ஐயோ எல்லாரையும் ஒரே நேரத்தில் ரிலீஸ், இது 200க்கு மேலே ரிலீஸ் பண்ணாத. அப்புறம் மீடியமா படங்கள் 100 படம் தேட்டரு, சின்ன சின்ன படங்கள்லாம் 50 50 தேட்டர்னு விட்டா என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கும் தேட்டர் கிடைக்கும். இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா கேட்டை திறந்து விட்ட மாதிரி விட்டுட்டு ஒரு படம் பெரிய படம் ரிலீஸ் ஆனா 2000 தேட்டரு, மொத்த தேட்டரு நீயே போட்டா அப்புறம் மீதி பேருக்கு எப்படி தேட்டர் கிடைக்கும்? அப்போ நீ தேட்டர் போடுறாங்க போட்டு சமீபத்தில் ஒரு வெற்றி தேட்டர் நண்பர் அவர் ஓனர் சொன்னார், ஒரு படம் ஒன்று நல்ல படங்க, சின்ன படம் போட்டேன், ரெண்டாவது வாரம் நல்லா அது வந்தது, திடீர்னு ஒரு பெரிய படம் வந்துருச்சு, அது தூக்கி போட்டேன். அந்த பெரிய படம் வந்துட்டா எப்பயுமே ஒரு பெரிய வசூல் வரும்ன்ட்டு போட்டோம். பார்த்தா அது 2 வாரம் கூட ஓடல. மறுபடியும் அந்த தூக்கி போட்டு சின்ன படத்தை தூக்கி போட்டு அது 4 வாரம் ஓடிச்சுட்டார். இது எப்படி ஆகி போச்சு பாருங்க. ஆக பெரிய படமும் சின்ன படங்களை ஒன்னா வர்றதை விட அழிவு சாதாரண விஷயம் இல்லை. அது எப்படின்னா 5 வயசு பையன்கிட்ட வந்து 40 வயசு பயில்வான் சண்டைக்கு போற மாதிரி. ஆக பெரிய படங்கள் வந்து நசுக்காம இருக்கணும்னா, ஒழுங்கா இருக்கணும்னா கண்டிப்பா வந்து பெரிய படங்கள் வந்து சின்ன படங்கள் வெற்றி பெறணும்னா பெரிய படங்கள் வேணான்னு சொல்ல, அது அது தனித்தனியா வரணும். ஜனவரியில பெரிய படங்களா வந்ததுன்னா பிப்ரவரியில சின்ன படம் வரணும். மறுபடியும் மார்ச்சில் பெரிய படம் வந்தால் அது ஒண்ணுக்கு ஒண்ணு கிளாஷ் ஆகக்கூடாது. இப்ப பெரிய படம் இந்த மாசம் வராது ரூல்ஸ் அப்படி இருக்குன்னா சின்ன படத்தை கூடுவான் தேட்டருக்காரன், அவனே வந்து தேட்டர் கொடுப்பான், அட்வான்ஸ் கொடுப்பான். நான்லாம் படம் ரிலீஸ் பண்ணும்போது உதயம் தேட்டர் 5 லட்சம், இவங்க 5 லட்சம் கொடுப்பாங்க. இங்க அண்ணா தேட்டரு இவங்க சின்ன படம் தான், அண்ணா தேட்டரு இவங்க அபிராமி எல்லாம் 5-5 லட்சம் கொடுப்பாங்க அட்வான்ஸ். இப்போ போய் நான் படம் எடுத்து வச்சிருக்கிறேன் கேட்டா எங்கிட்டயே காசு கேட்கறான் அவன், தேட்டருக்கு முன் பணம் கொடுங்கன்னு கேட்கறான். அதே டைரக்டர் தான், அதே இட்டு கொடுத்தவங்க தான். என்ன காரணம்னாக்கா மொத்த இப்போ கதவு திறக்கிறோம், பெண்களுக்கு வந்து ஒரு பக்கமா போங்க, ஆண்கள் ஒரு பக்கமா போங்க, குழந்தைகள் ஒரு பக்கம். பள்ளிக்கூடம் விட்டாங்க என்ன எப்படி கொடுறாங்க ஸ்கூல்ல? சில்ட்ரன்ஸ் சின்ன பசங்கெல்லாம் விட்டுட்ட பிறகுதான் அப்புறம் பெரிய பசங்களுக்கு டோர் திறந்து விடுறாங்க. ஏன்னா ஒன்னா போனா சின்ன பசங்களை மிரிச்சிடுவாங்க எல்லாரும். அப்படிலாம் இல்லாம மொத்தமா அப்படியே மாடு கட்டா ஆடு கட்டா திறந்து விடுற மாதிரி விட்டா படங்கள் பூரா அழிஞ்சு போயிடும். நீ எடுக்கிறது கஷ்டம் இல்லை. இதை ரிலீஸ் பண்ணும்போது நல்ல தேட்டருங்களை பார்த்து ரிலீஸ் பண்ணணும். ரெண்டாவது, இந்த டெக்னீஷியன்ஸுங்களை எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன், படம் எடுக்கிறது ப்ரொடியூசர் வேலை மட்டும் அல்ல. இந்த படம் நல்லா ஓடணும், எல்லாருக்கும் வாய்ப்பு வரும். நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் நீங்க இந்த படத்தை ஓட வைக்கிற வரைக்கும் நீங்க வேலை செய்யணும். படம் முடிஞ்சது கையை கழுவிட்டு வேலை பார்த்துன்னு போயிடக்கூடாது. ப்ரொடியூசர் அப்புறம் மாட்டிக்குவார். ப்ரொடியூசருக்கு பணம் வந்துச்சுன்னா தான் திரும்ப அடுத்து படம் எடுப்பார். உங்களை எல்லாரையும் மறுபடியும் திருப்பி அந்த டீம் ஜெயிக்க முடியும். அதனால இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாம் இந்த படத்தை கொஞ்சம் தேட்டரில் போட்டால் கூட அதை ப்ரொமோட் பண்ணி அழகா டெவலப் பண்ணி வெளியில வெற்றியை கொண்டு வர்றது தான் இருக்கு. பாதி தான் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க படம் எடுத்ததுல. ஆனா இந்த காசை எடுத்தாதான் நீ வெற்றி பெற்ற மாதிரி அர்த்தம். ஆகவே இந்த காசை திருப்பி எடுங்க. இது மறுபடியும் எல்லா இடத்துலையும் பேசும்போது சொல்லுவேன், இந்த சின்ன படங்களை எப்பயுமே தூக்கி விடுறது யாருன்னா பத்திரிகையாளர் தான். அவங்க பரிதாபப்பட்டு தூக்கி விட்டுருவாங்க. வந்து அவங்களுக்கு ஒரு பாலிசி இருக்கு. பெரிய ஆளுங்கிட்ட சரி ஏதோ பெரிய பெரிய படம் எடுக்கிறீங்க ரெண்டு கவர் கொடுன்னு வாங்கிக்குவாங்க. சின்ன ஆளுங்கிட்ட அதிகமாக டிமாண்ட் பண்ண மாட்டாங்க, தூக்கி விட்டுருவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல, என்னெல்லாம் சின்ன படங்கள் தான் நிலை சொல்லி சுந்தரராஜன் போன்றவர்கள்லாம் என் படத்தை பற்றி ரொம்ப அதிகமாக சொல்லி கூடுதலாகவே சொல்லிடுவார். எப்படி இருக்குதுன்னாக்கா சூப்பர் சூப்பர் அவன் வந்தானா எங்க பெரிய ஆளா போயிடுவான்னு ஓவரா சொல்லி என் படத்துக்கு வியாபாரம் உருவாக்கி விட்டுருவார். இந்த பிஆர் அவங்களோ பத்திரிகையாளர்களோ நினைச்சா சின்ன படங்களை ப்ரூஸ் பண்ணலாம். இந்த படம் வெற்றி பெறணும். திரும்ப திரும்ப நீங்க படம் எடுக்கணும். இதுல இருக்கிற ஒரு தடவை முதல் போட்டா திரும்பி அந்த முதல் வந்தாதான் அடுத்த படம் எடுக்க முடியும். ஒவ்வொரு தடவையும் முதல் போட்டுக்கிட்டுன்னு வச்சுக்கா, போயிடுச்சுன்னா திருப்பி ஊர் பக்கமே போக முடியாது. வாகனம் எல்லாம் கொடுக்கலாம், ஊர் பக்கம் சேர மாட்டான். அந்த வகையில் இந்த படம் வெற்றி பெறணும், இது அனைவரும் நல்லா வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.